நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவில் தென்னந்தோப்பு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏக்கர் ஏழு சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு அழகான பண்ணை வீடு, வீடியோ பார்த்துக்கோங்க. நீட்டான பண்ணை வீட்டோடய வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. ஸோ நல்லா தார் ரோடு ஃபேஸ் மேலே உங்களுக்கு ரோடு ஃபேஸ், தார் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே நம்ம லேண்டுக்குள்ளே போய்க்கலாங்க. நம்ம லேண்டுக்கு மட்டும் தனிப்பட்ட தார் ரோடு ஃபேஸில் வந்துடுது. ஒரு அழகான தென்னந்தோப்புங்க. நாட்டு வகை தென்னை மரங்களோடு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு கிணறு இருக்குது, போர் இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் உங்களுக்கு வந்துடுதுங்க. அனைத்து வசதியோடுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல தென்னந்தோப்பு வந்து அதுவும் மெயினுக்கு பக்கத்தில் வந்து கிடைக்கிறது அபூர்வம். பட் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. யாரும் மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து பாருங்கள். எல்லாருக்குமே இந்த ப்ராப்பர்ட்டி யார் பார்த்தாலுமே வந்து லைக் பண்ணுவீங்க. Because வந்து சின்ன லேண்டு, அதுவும் ஃபார்ம் ஹவுஸோட வந்து பொள்ளாச்சிக்கு வந்து மெயின் ரோடு வந்து கரெக்டாக வந்து த்ரீ மினிட்ஸ் ட்ராவல் வந்து லேண்டை ரீச் பண்ணிடலாமுங்க. அந்த அளவுக்கு பக்கமாக இருக்குது. கிணத்துக்கடவு மெயின் பாலம் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய பாலத்துக்கும் பக்கமாக இருக்குது. மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸும் கூட மேக்ஸிமம் ஆகாதுங்க ட்ராவலுக்கு. மெயின் பெரிய ரோட்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா மெயின் ரோட்லேருந்து அதிகபட்சமாக ஒரு இரநூறு இரநூத்தம்பது மீட்டரில் வந்து கட் ரோடு ஃபேஸ் மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல சூப்பரான தென்னந்தோப்புங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியா, நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து லேண்டு லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ யார் பார்த்தாலுமே லேண்டை மிஸ் பண்ணாத மாதிரி நேரில் வந்து பாருங்கள். கிணற்றில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிணறு வந்து அளவான கிணறுங்க, மேல் கிணறு. கிணறு அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா போரோடையே வந்துடுது. உங்களுக்கு போர்வெல்ல நல்ல தண்ணீர் இருக்குங்க. சொட்டு நீர் பாசனம் மூலமாக வந்து எல்லா வகை நாட்டு மரங்கள், டோட்டலாக எல்லாமே நாட்டு மரங்க தான். ஒரு அளவான வயசுடைய ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வயசு தென்னை மரம்ங்க, கன்று மரம். ஸோ நல்ல மரங்களுக்கு சொட்டு நீர் பாசனங்கள்லேருந்து வந்து எல்லா மரங்களுக்கும் ஈக்குவலாக வந்து தண்ணீர் பாஞ்சிருது. ஸோ நல்லா நீட்டான ஏரியாவில் நல்லா பக்கத்தில் வாழை போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து வாழை கல்டிவேட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாம். நல்ல தூய செம்மண் காடுங்க. எல்லாமே டோட்டலாக வீட்டை தவிர்த்து ஒரு ஏக்கர் ஏழு சென்டில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சென்ட்டுக்கு பக்கம் வீடு இருக்குது. அப்புறம் ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட் பேலன்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாகவே வந்து லேண்டு தான் இருக்குது. எல்லாமே ஈக்குவலாக தென்னை மரம் வச்சுருக்காங்க. நீட்டாக வந்து இந்த லேண்ட் ஓனர்ஸ் வந்து நல்லா பராமரித்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாடுகள் வச்சு வளர்த்திட்டு இருக்காங்க. மாட்டு ஷெட்டு எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக இருக்குங்க. உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் ஐடியா பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மாட்டு ஷெட்டோட, வீட்டோட, கிணறு போர் சர்வீஸோட வந்து நல்ல ப்ராப்பர்ட்டி ஓம் சாய் ரியல் எஸ்டேட் உங்களுக்கு சேலுக்கு கொடுத்துருக்கு. இதே மாதிரி ஒரு ஏக்கர் லேண்டு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு ஏக்கர் ஆல்ரெடி போட்டிருப்போம், பிஃபோராக வந்து ஒரு வீடியோ கொடுத்துருப்போம். தார் ரோடு ஃபேஸ் மேலே ரெண்டு சைடு தார் ரோடு ஃபேஸ் மேலே தனி வீட்டோட போரோட உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்ட் அவைலபிளாக வந்திருக்கு சேலுக்கு. ஸோ நீங்கள் நேரட்டாக நேரில் வந்து பார்க்கும்பொழுது எல்லா லேண்டும் வந்து ஒரு ஓரலாக பார்த்துக்கலாமுங்க. நம்மக்கிட்ட வந்து acre one crore, one point two five crore, one point five crore பக்கமெல்லாம் நிறைய லேண்ட் அவைலபிளாக இருக்குது. இந்த லேண்டோடைய ரேட் அப்படின்னு பார்க்கும்பொழுது பொள்ளாச்சி கோயம்புத்தூர் மெயின் ரோடுக்கு பக்கமாகவும் மெயின் ஹைவே ரோடு பேஸ் பக்கமாக கட் ரோட்டு மேலே இருக்கிறதுனால இந்த ஏரியா நல்ல மார்க்கெட்டுங்க. பக்கத்தில் வந்து த்ரீ க்ரோருக்கெல்லாம் வந்து ரோட்டு மேலே சேல் ஆயிருக்கு. ஸோ டோட்டலாக வந்து டூ க்ரோர் கேட்குறாங்க. ஒரு ஏக்கர் ஏழு சென்ட்டுக்கும் டூ க்ரோர் கேட்குறாங்க. ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். ஒரு பத்தோ இருபதோ முப்பதோ கம்மின்னு பேசி வாங்கிக்கலாம் டேரெக்டாக பேசும்பொழுது. நேரில் வந்து லேண்டை பாருங்கள். இதே மாதிரி பதிவுகள் உடனே உங்களுக்கு கிடைக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப மெயினுக்கு பக்கத்தில் ப்ரைம் ப்ராப்பர்ட்டிங்க, யாருமே மிஸ் பண்ண வேணாம். வாஸ்துப்படி கன்னி மூலையில் வீடு, ஜல மூலையில் கிணறு போரோட நல்லா இருக்குது. யாரும் மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து பாருங்கள்.